அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை தனிப்பாடல். அக்கா நான் அன்புடை வீரர், அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். மங்கையர் சூடும் மலரினிலே ராணியா இருப்பது நாங்கள் என்றோம். மங்கையர் சூடும் மலரினிலே ராணியா இருப்பது நாங்கள் என்றோம். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். அன்பை காட்டும் ஒரு வழியாய் எம்மை அழைத்து மகிழ்வீரேன். அன்பை காட்டும் ஒரு வழியாய் எம்மை அழைத்து மகிழ்வீரேன். தேனில் கலந்து தின்றாலே சூட்டை குறைக்க உதவிடுவோம். தேனில் கலந்து தின்றாலே சூட்டை குறைக்க உதவிடுவோம். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். ராம் ராபர்ட் ரஹீம் மூவர் வீட்டில் வைத்தாலும், ராம் ராபர்ட் ரஹீம் மூவர் வீட்டில் வைத்தாலும், முள்ளோடு நாங்கள் பூத்திடுவோம், முள்ளோடு நாங்கள் பூத்திடுவோம். ஒரே செடியில் பல வண்ணம் கொண்டே நாங்கள் மலர்ந்தாலும், ஒரே செடியில் பல வண்ணம் கொண்டே நாங்கள் மலர்ந்தாலும், பிறந்த மண் ஒன்றேதான், பிறந்த மண் ஒன்றேதான், பிறந்த மண் ஒன்றேதான். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். மனிதருள்ளே பல வண்ணம் கொண்டே நீங்கள் பிறந்தாலும், மனிதருள்ளே பல வண்ணம் கொண்டே நீங்கள் பிறந்தாலும், மண்ணின் மாண்பை காத்திடவே ஒன்றாய் நீங்கள் வாழ்ந்திடுவீர். மண்ணின் மாண்பை காத்திடவே ஒன்றாய் நீங்கள் வாழ்ந்திடுவீர். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். மங்கையர் சூடும் மலரினிலே ராணியா இருப்பது நாங்கள் என்றோம். மங்கையர் சூடும் மலரினிலே ராணியா இருப்பது நாங்கள் என்றோம். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். அக்கா நான் அன்புடை வீரறிய ஒன்றை சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம்.